ஆசன அந்த பாட வந்து.
நல்லா இருக்கிறோம். நீங்க?
நல்ல
நல்ல சுகம். அனுசன்னா பார்க்க போகலையா? வந்து லக்ஷன் தம்பியை சந்திக்க வந்த ஒரு காரணம் வந்து ஒரு சின்ன மைக் கொண்டு அவருக்கு கொடுத்துட்டு போவோம் என்று வந்தாங்க. உண்மையிலேயே லக்ஷன் தம்பி யூடியூப் பாக்குற நீங்க கண்டிப்பா வந்து Laxsan Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. உண்மையிலேயே ஒரு எல்லா யூடியூபருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷன் வந்து இருக்கக்கூடிய மாதிரி சொல்லலாம். ஏன் லக்ஷன் தம்பி நாங்க ஒரு சின்ன கிஃப்ட் வந்து
நன்றி. அனுசனா வந்து சொன்னாரு, தம்பி உன்னால முடிஞ்சா நீ முடிஞ்சு.
தெரியும். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துல அனுசன் அண்ணா வந்து நிறைய பேருக்கு மோட்டிவேஷனா இருக்காரு.
வந்து நான் வந்து இந்த என்ன பேசுவீங்க? வந்து பிள்ளாய் இந்த பேசுகிறது. இந்த காலையில் என்ன விஷயம்? ஆசன அந்த பாட வந்து ஆசன கூப்பிடு பங்கு கை சேவை இந்த காலையில் பார்த்தோம்னா இப்போ காய்ச்சி பாருங்க. கண்டிப்பாக நல்ல காலையில் வரும் நம்புகிறேன். அதுமே கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ ஆசன கூப்பிடு. வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் லக்ஷன் தம்பி,
வாங்க. எப்படி?
நல்லா இருக்கிறோம். நீங்க?
நல்ல
நல்ல சுகமனே. அப்புறமா சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுவேன்.
யூடியூப் சேனல் அப்படி போகுது?
நல்லா போகும்.
நல்லா போகுதுன்னு.
வருவாங்க வந்து
ஓ
சொன்னாங்க.
ஆமா
கொஞ்சம்
போகுது. 11 கூட வீடியோ போட்டேன். சரி சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக போய்.
அனுசன்னா பார்க்க போகலையா?
மனுஷனை
ஆ
அண்ணா வந்தா
ரிங்கோல நிக்காருன்னு. பாத்தீங்கன்னா இதுல தெரியுது லட்சம் தம்பி எவ்வளவு அனுசன்னால வந்து தீவிரமான ஒரு ரசிகர்ன்றது தெரியும் பாருங்க. ஏன்னா எங்க இருக்காராம். அப்ப அவர் வந்து போட்டுக்கொண்டு இருக்கிற வீடியோ எல்லாத்தையும் வந்து அடிக்கடி லட்சம் தம்பி பார்த்து கொண்டு இருக்கிறாருன்னு. இப்ப லாஸ்டா வந்து போட்ட வீடியோ எது அனுசன்னா?
வந்து
ஓ, அப்ப பாத்தீங்கன்னா எல்லா வீடியோவுமே வந்து பார்த்து கொண்டிருக்காரு தொடர்ந்து லக்ஷன் தம்பி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லக்ஷன் தம்பியை சந்திக்க வந்த ஒரு காரணம் வந்து ஒரு சின்ன மைக் கொண்டு அவரை கொடுத்துட்டு போவோம் வந்து வந்தாங்க. ஆனா அந்த இடத்துல லக்ஷன் தம்பி சொல்லியிருந்தாரு, வீடியோவுக்கு வாங்க ஆசன்னா வீடியோக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நாங்க சொன்னோம், இல்லை தம்பி பரவாயில்ல இருந்தாலும் வந்து, ஆனா இருந்தாலும் அவர் வந்து விடல வீடியோக்கு வர சொல்லி. உண்மையிலேயே லக்ஷன் தம்பி யூடியூப் பாக்குற நீங்க கண்டிப்பா வந்து Laxsan Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா தான் தொடர்ந்து அவர் வந்து போடுற வீடியோ நோட்டிபிகேஷன்ல வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்பிங் செஞ்சுட்டு வராரு. அடுத்தா புது புது இடங்களை காட்டுறாரு, புது புது சமையல்களை போடுறாரு. அடுத்த கோயில்கள் அப்படி இலங்கையை பொறுத்தவரையில இப்ப வந்து கோயில் ஃபேமஸா போகுது. அப்ப கோயில்களுடைய வீடியோக்களை வந்து எடுத்து போட்டு கொண்டிருக்கிறாரு. அப்புறமா நிறைய வீடியோக்கள் வந்து Laxsan Vlogs வந்து நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம். உண்மையிலே ஒரு எல்லா யூடியூபருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனா வந்து இருக்கக்கூடிய மாதிரி சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதாவது மூன்று யூடியூப் ஆரம்பிச்சு மூன்று வந்து தோல்வியில முடிஞ்சாலும் அடுத்து வந்து நாலாவது யூடியூப்புக்கு இயங்கி கொண்டிருக்காரு. அதாவது மீண்டும் மீண்டும் வந்து மனம் தளராம வாரன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து எல்லார்ட்டையுமே வந்து இருக்காது. அந்த மனசு வந்து யாருக்குமே கிடையாது. ஒருவேளை அடி விழுந்து தண்டா உடனே வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க நிறைய பேர். 100க்கு 90 வீதமான, 99 வீதமான ஆட்கள் வந்து இப்படித்தான். ஒருவேளை அடி விழுந்து அடுத்த எழுந்து வர கொஞ்சம் மனசு கஷ்டப்படும். ஆனா அப்படி வாரவங்க வந்து சக்சஸா தான் ஆகுவாங்க கடைசி கட்டத்துல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த லக்ஷன் தம்பி யூடியூப், Laxsan Vlogsன்ற யூடியூப் வந்து கண்டிப்பா ஒரு சக்சஸ் ஆகும்ன்ற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்டா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு குறுகிய காலம் நான் ஆரம்பிச்சு இப்போ சப்ஸ்கிரைப் எல்லாம் வந்து கொண்டிருக்கு, வியூவர்ஸ் வந்து போய் கொண்டிருக்கு. அதே போல உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பா என்றைக்குமே வேணும் அவருக்கு. சப்போர்ட் நீங்க எவ்வளவு பண்றீங்களோ அவ்வளவுக்கு வந்து அவர் மென்மேலும் வளர்ந்து வருவாரு. லக்ஷன் தம்பி, என்ன ஒரு சின்ன கிஃப்ட் உண்டு. நன்றி, நன்றியா. உண்மையிலே இந்த நன்றி எல்லாம் வந்து நமக்கு சொல்ல வேணாம். ஏன்டா நான் அப்படி சொல்றேன்டா, எங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்த மாதிரி தான், நாம் வந்து இந்த யூடியூப்ல வீடியோ போடுற காரணம் நம்மளுடைய அனுஷன் தான், சரியா? அவர் வந்து சொன்ன கதை, தம்பி உன்னால வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்னொரு யூடியூபருக்கு வந்து அவங்க வளர்ந்து வர ஹெல்ப் பண்ணு என்று சொன்னேன். அப்ப நம்மளோட தம்பி லக்ஷன் தம்பி. அப்ப நம்மளோட லக்ஷன் தம்பிக்கு மைக் வாங்கணும்னு எனக்கு நிறைய நாள் ஆசை. இருந்தாலும் வந்து வாங்கி கொடுக்க முடியல. இப்பதான் அது வந்து நிறைய இருக்கு. ஒரு சின்ன மைக், அதாவது நல்லா பாவிக்கலாம். அதாவது நாங்க ஏற்கனவே வச்சிருந்த மைக் தான். ஒரு குறிப்பிட்ட நாள் பாவிச்சிருக்கோம். அது கொஞ்ச நாள் பாவிச்சேன். ஆனா அதுக்கு பிறகு இந்த லக்ஷன் தம்பி கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுக்கணும் வேண்டாம், கண்டிப்பா வந்து முடியல. அதுக்கப்புறம் அனுஷன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாரு. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இந்த மைக் வந்து கொடுக்குறோம். அதாவது அந்த மைக் கொஞ்சம் வேலை செய்யல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மைக் கொண்டு, அதாவது நார்மலா ஒரு சின்ன ப்ரைஸுக்கு வாங்கி இந்த மைக்கை கொடுக்குறோம். லக்ஷன் தம்பி தொடர்ந்து வீடியோ போடுங்க, கண்டிப்பா முன்னுக்கு வருவீங்க, சரியா? நம்பிக்கையோட வீடியோ தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருங்க.
ஆமா.
வந்து
ஓ.
மனசு கஷ்டமான அனுசரா வந்து சொன்னாரு, தம்பி உன்னால் முடிஞ்சா நீ மீண்டும் முடிஞ்சு
முடியும். முயற்சியுடன்.
அண்ணா பண்றது வந்து
உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் ஆயிருக்கிறார் வந்து. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துல மட்டக்களப்புல ஒரு ஃபேமஸான யூடியூபர் வந்து பாக்குற நேரம் நம்மளுடைய வாய்ஸ் ஆஃப் அனுசன் அண்ணா வந்து நிறைய பேருக்கு மோட்டிவேஷனா இருக்கார். இந்தியாவில இருக்கிற நிறைய யூடியூபர்ஸ் இப்ப வளர்ந்து வந்திருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய பில்லாவளி என்ற ஒரு பிரதேசத்திலே வந்து நிறைய யூடியூபர் வந்து வளர்ந்து வந்திருக்காங்க. அதுல ஒரு நானும் ஒருத்தன். அப்படி எல்லாருக்குமே வந்து மோட்டிவேஷன் பண்ணி, தம்பி நீ கண்டிப்பா வரலாம்டா, முன்னுக்கு வரலாம், உன்னால முடியும் ரெண்டு அப்படி அப்படின்னு நிறைய யூடியூபர் இப்ப சமீபத்துல கூட பார்த்திருப்பீங்க. பழுதாவில அடுத்த பழுகாமம் அப்படி வந்து எல்லா இடத்தையும் வந்து புது புது யூடியூப் சேனல் சரியா அவ்வளவு பேரும் வந்து நம்முடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷனோட ஒரு அந்த மோட்டிவேஷனால தான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பா வந்து இந்த லக்ஷன் தம்பிர யூடியூப் வந்து கண்டிப்பா ஒரு சக்சஸ் அடையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. ஆனா தொடர்ந்து நீங்க வீடியோ போட்டு கொண்டிருக்கீங்க, அதே போல தொடர்ந்து போடுங்க, ஒரு நாள் கூட தளரப்படாது சரியா?
கண்டிப்பா
சந்தோஷம் எங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சரியா? இனி வந்து டைம் ஆகுது, இருட்டாயிருச்சு சரியா? இதுக்கு அப்புறம் வீடியோ வந்து குவாலிட்டியா வருமோ இல்லையோ தெரியல. கேமராமேன் தாங்க குவாலிட்டியா இருக்கா வீடியோ? கொஞ்சம் டல்லா ஆகுது. ஏன்டா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிளைமேட் எல்லாம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு டோட்டலா, கொஞ்சம் இருட்டாகிறதுனால. ஓகே, முடிச்சு கொள்ளலாம்.
வந்து அண்ணா போனேன்.
ம். ஆமாம்,
அண்ணா எந்த
நாங்க வந்து களுமுந்தன்வெளி. ம். Okay okay. நம்ம தம்பியை பார்க்கணுமெண்டா இவ்வளவு தூரம் இருந்தனாலும் கடலை கடந்தாலும் பெறத்தானே சரியா? அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களை நான் கண்டிப்பா அடிக்கடி வருவேன், டைம் இருக்கிற நேரத்துல வருவோம். ஏன்னா நீங்க நம்மளோட யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அடிக்கடி நாங்க வந்து போறோம். அதே போல நம்மளுடைய அனுஷனா வந்து கண்டிப்பா பார்க்கணும்னு இருக்கிறோம். ஆனா வந்து அவர் இன்னும் வரல, அது ஒரு நாள் சந்திக்கக்கூடிய மாதிரி இல்லை. கண்டிப்பா வந்து பார்ப்போமே. ம். ஆசையா இருக்கிறேன். ஓகே, கண்டிப்பா அண்ணா வந்து இந்த வீடியோ பாத்தீங்களேண்டா, லட்சம் நம்பிற வீடியோ இருந்தா பாத்தீங்களேண்டா, யாராவது அண்ணாக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க சரியா? அது டைம் இருக்காது, டைம் இருந்தா பார்க்கட்டும். அந்த டைம்ல நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா வந்து லட்சம் தம்பி சந்திக்கணும்னு ஆசைப்படுறாரு. கண்டிப்பா நீங்க உங்களோட ஊருக்கு வாங்க, வந்து ஒரு வீடியோ வந்து போடுறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட வந்து லட்சம் தம்பி இருக்காரு. அண்ணா வந்து உடனே கண்டிப்பா போவாங்க சரியா? சந்திக்கலாம் சந்திக்கலாம். இப்போ கொஞ்சம் வேலையா இருக்காரு அவரு, சந்திக்கலாம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப உங்கள் ஆசன்.
பாய்.
பாய் பாய் பாய்.